அட பாவிகளா, இப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள 10 ஓவர்ல 10 விக்கெட் வித்தியாசத்துல மேட்சை வின் பண்ணிட்டீங்களேயா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு SRH பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு SRHக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் மேட்சா வந்து இருந்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பிளே ஆஃப்க்கு போக அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்சை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த மேட்ச்ல வந்து லக்னோ தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, லக்னோ வந்து பேட்டிங்ல அதிரடி காட்டி SRHக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை வந்து கொடுக்க போறாங்க, மாஸ் காட்ட போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. KL ராகுல், டிகாக்கு, ஸ்டோனிஸ், குருணால் பாண்டியான்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடையக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. இந்த மாதிரி ஸ்டார்டிங்ல விக்கெட் போனவொடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான், இன்னைக்கு லக்னோ வந்து 150 ரன் எடுக்கிறதே கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க இந்த நிலைமையை வந்து நிக்கோலஸ் பூரனும் ஆயுஷ் பதோனியும் சேர்ந்து அப்படியே வந்து மாத்திட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. இவங்களோட அதிரடியான ஆட்டத்தினால இன்னைக்கு லக்னோ வந்து 20 ஓவர் முடிவுல 165 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, இது வந்து ஓரளவுக்கு டீசென்டான ஸ்கோர் தான். இந்த ஸ்கோரை வச்சு நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல ரன்னை கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா லக்னோ வந்து இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயிக்கலனா கூட ஒரு டஃப்பாவது கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. SRH வந்து ஒரு முடிவோட வந்துட்டாங்க போல, ஒரு விக்கெட் கூட இழக்காம இந்த மேட்சை வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல ஹெட்டு அபிஷேக் சர்மாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வந்து என்னமோ 200 ரன்னுக்கு மேல வந்து சேஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஸ்டார்டிங்ல வந்ததுல இருந்தே வெறி ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாவது வந்து லக்னோ வந்து ஒரு விக்கெட்டையாவது வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி வந்து பார்த்தாங்க. ஆனா அவங்களால கடைசி வரைக்கும் ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியல. இதனால வந்து பாத்தீங்கன்னா SRH வந்து 10வது ஓவர்ல 2 பால் மிச்சம் இருக்கும் போதே ரொம்ப அழகா 10 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இன்னைக்கு SRH விளையாண்டதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, T20 match பார்த்த மாதிரி இல்லைங்க, T10 match பார்த்த மாதிரி வந்துருந்துச்சு. ஏன்னா அவங்க அதுக்கு தகுந்தாப்புல மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க போல. 10 ஓவருக்குள்ள இன்னைக்கு மேட்சை முடிக்கணும்ப்பா, சும்மா சட்டு புட்டுன்னு விளையாண்டு மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் சேர்ந்து வேற லெவல் பார்ட்னர்ஷிப் போட்டு இந்த மேட்சை இப்படி அசால்ட்டா வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்படி SRH வந்து 10 ஓவர்ல மேட்சை வந்து வின் பண்ணனால இவங்களோட நெட் ரன் ரேட் வந்து தாறுமாறா இம்ப்ரூவ் ஆக போகுதுங்க. இது வந்து இவங்க பிளே ஆஃப்க்கு போறதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்க போகுது. உண்மையிலே SRH வந்து 2-3 மேட்ச்ல வந்து சொதப்புனவுடனே நிறைய பேர் வந்து SRH மேல பயம் விட்டு போச்சு அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெட்டையும் அபிஷேக் சர்மாவையும் தூக்குனா போதும், ஈஸியா SRH வந்து சாச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் என்ன ப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னா, எங்க ரெண்டு பேரும் தூக்குனா தானே நீங்க மேட்சை வந்து வின் பண்ணுவீங்க, தைரியம் இருந்தா தூக்கி பாருங்களேன், எங்க மேல கைய வச்சு பாருங்களேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே இன்னைக்கு வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட்டு எல்லா டீமையுமே வந்து பாத்தீங்கன்னா பயப்பட வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். உண்மையிலே SRH வந்து இந்த மாதிரி விளையாடும் போது மற்ற டீம் எல்லாருக்குமே வந்து அள்ளு விட்டுரும். இன்னும் என்னெல்லாம் வந்து SRH வந்து பண்ண போறாங்களோ அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.